Babu Megha காதல் கதை பாகம் ஒன்பது. பாபுவின் தந்தை செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தார். மரகதம் வழக்கம் போல் சமைத்து கொண்டிருந்தார். அப்போது என்ன தோன்றியதோ தெரியவில்லை. திடீரென்று மின்னல் வேகத்தில் பாபுவின் அப்பாவை பார்த்து, ஏங்க, நம்ம பசங்க ரெண்டு பேருக்கும் வயசாகிக்கிட்டே போதே, நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே இல்லையா என்று கேட்டாள். அப்படியா? இல்லையே, என்னை விட என் பசங்களுக்கு ரெண்டு பேருக்குமே சின்ன வயசு தான். நீ ஏன் இப்படி சொல்கிற மரகதம் என்று ஒரு குண்டை போட்டார். அது சரி, உங்கள் பசங்களுக்கு உங்களை விட வயசு கம்மியாக தான் இருக்கும். இது பெரிய உலக அதிசயம்தான். கொஞ்சம் பொறுப்புள்ள அப்பா மாதிரி பேசுறீங்களா மிஸ்டர் கட்டப்பா என்றாள் சற்று எரிச்சலுடன். நான் நம்ம பசங்களோட வாழ்க்கையை பற்றி சொன்னேன். அவங்களுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, மறந்துட்டீங்களா? ஊரில் இந்த வயசு பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி குடும்பம் குழந்தைன்னு சந்தோஷமாக வாழ்கிறாங்க தெரியுமா? புரியுது புரியுது மரகதம், நான் தான் கல்யாணம்னு ஒன்று பண்ணிட்டு படாத பாடுபடுறேன். சரி, என் பசங்களாவது கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக இருக்கட்டும்னு பார்த்தேன், அவ்வளவுதான் என்றார் சலித்து கொண்டு. மரகதத்திற்கு மூக்கு மேல் வந்தது ஒரு கோபம். என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? என்னை கல்யாணம் பண்ணதால உங்க நிம்மதி போச்சா? இங்க பாருங்க, நான் உங்க முகத்தை கூட பார்க்கல தெரியுமா? எங்க அப்பா அம்மா சொன்னாங்கங்கிற ஒரே வார்த்தைக்காக உங்களை கல்யாணம் பண்ணிட்டேன். நான் எவ்வளோ பெரிய தியாகின்னு உங்களுக்கு தெரியுமா என்றாள். அப்படி சொல்லு, நீ என் முகத்தை கூட பார்க்காம கல்யாணம் பண்ண தியாகினா நான் உன் முகத்தை பார்த்ததுக்கப்புறம் கூட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அப்போ நான் உன்னை விட பெரிய தியாகி தானே என்று எண்டுகாடு போட்டார் கட்டப்பா. ஏன் பேச மாட்டீங்க? இதுவும் பேசுவீங்க, இன்னமும் பேசுவீங்க என்று கையில் வைத்திருந்த கரண்டியை வேண்டுமென்றே தொப்பென்று கீழே போட்டாள் மரகதம். ஐயோ, விளையாட்டு வினையாயிடுச்சே, இன்னும் காலை சாப்பாடு கூட நம்ம இன்னும் சாப்பிடலையே, அப்போ என்ன பண்றது என்று யோசித்த போது கட்டப்பா மண்டை மேல் ஒரு பல்ப் எரிந்தது. வேறென்ன, வெள்ளை கொடி வேந்தன்தான். கட்டப்பா மெல்லிய குரலில் தன் மனைவியை மர மர என்று அழைத்தார். ஆனால் அவள் கண்டு கொள்ளவில்லை. இது என்ன, என்னை பார்க்கக்கூடாதென கோபமா இல்லை வெட்கமா என்றதும் அடுத்த நொடி மரகதம் சிரித்து விட்டாள். இவ்வனைத்தையும் ஒரு ஓரமாய் பார்த்து கொண்டிருந்த மாதவன், அட கொடுமையே, இந்த வயசுல நான் ரொமான்ஸ் இல்லாம காஞ்சு கருவாடா நிற்கிறேன், இவங்க என்னன்னா எனக்கு கல்யாணம் பண்றேன்னு ஒரு பேச்சை ஆரம்பிச்சு கடைசியில சூழ்நிலையை இவங்களுக்கு சாதகமா மாத்திக்கிட்டாங்களே என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டான். பிறகென்ன, வழக்கம் போல் மாதவன் வயல் வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். அப்போது ஜல் ஜல் என்ற ஒரு சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தால் தலையில் புல்லுக்கொட்டு வைத்துக்கொண்டு ஒரு பெண் நடந்து சென்று கொண்டிருந்தாள்.
மாதவன் அப்பெண்ணை பார்த்து, அடியே சிவப்பி, நில்லடி, மாமன் இங்கே இருக்க நீ பாட்டுக்கு கண்டுக்காம போற என்றான். இதோ பாரியா, என் பேர் ஒன்றும் சிவப்பி இல்லை. சரி கருப்பி என்றான். நான் ஒன்றும் கருப்பி கிடையாது என்று சொல்லி சுருக்கென்று ஒரு பார்வை பார்த்தாள் அப்பெண். அப்போ உன்னை எப்படி தாண்டி கூப்பிடுறது என்றதும், நீ ஒன்றும் என்னை கூப்பிட வேண்டாம் போயா என்றாள். பார்றா, நான் கூப்பிடாம வேற யாரு கூப்பிடுவா? ஜில்லா கலெக்டரா? இதோ பாரியா, என்கிட்ட இப்படி போறப்ப வர்றப்ப உரண்டை இழுத்துக்கிட்டே இருந்த எங்க ஆத்தா கிட்ட சொல்லி பஞ்சாயத்து கூட்டி போடுவேன் பார்த்துக்கோ என்று மிரட்டினாள். ஆத்தாடி, சிவப்பிக்கு மூக்கு மேல கோபம் வருதே, இவ கூட நான் எப்படி குடும்பம் நடத்த என்றான் அதிர்ச்சியுடன் மாதவன். இவள் பெயர் முத்துலட்சுமி. படிப்போ பனிரெண்டாம் வகுப்பு. கல்லூரிக்கு செல்லவில்லை. பெற்றோருக்கு சொந்த நிலம் உண்டு. அந்த நிலத்தில் பெற்றோருடன் சேர்ந்து விவசாய வேலை செய்து வருகிறாள். மாதவன் குடும்பத்திற்கு தூரத்து சொந்தம். இப்படி முத்துலட்சுமியை பார்க்கும்போதெல்லாம் மாதவன் அவ்வப்போது அவளிடம் வம்பிழுப்பது ஒரு வழக்கமான செயலாக இருந்து கொண்டிருந்தது. முத்துலட்சுமிக்கு மாதவன் மேல் சொல்லும் அளவிற்கு அபிப்பிராயம் இல்லை என்றாலும் கூட அவன் சீண்டல்களை அவள் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. இப்படியே சில நாட்கள் கடந்து கொண்டிருந்தனர். வரும் நாட்களில் மாதவனின் சீண்டல்கள் காதலாக கைகூடுமா, முத்துலட்சுமி ஏற்றுக்கொள்வாளா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.